கிருஷ்ணகிரி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் கைது செய்யப்பட்டவர்களுக்கு ஆதரவாக ஆஜராகப் போவதில்லை என கிருஷ்ணகிரி வழக்கறிஞர் சங்க கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே அரசு நடுநிலைப்பள்ளியில் 8ஆம் வகுப்பு படித்த மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த அதே பள்ளி ஆசிரியர்கள் 3 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில், இந்த வழக்கில் பாதிக்கப்பட்ட மாணவியின் குடும்பத்தாருக்கு ஆதரவாக மனு தாக்கல் செய்ய வழக்கறிஞர் சங்கம் சார்பில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
போச்சம்பள்ளியில் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தில் ஆசிரியர்கள் 3 பேர் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டதாக கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் விளக்கமளித்துள்ளார். ஜனவரி மாதம் முதல் மாணவி பள்ளிக்கு செல்லவில்லை என்றும் ஆசிரியர்களின் வழிகாட்டுதலின் பேரில் பெற்றோர் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாகவும் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட சிறுமியை குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர் தொடர்பு கொண்டதாகவும் உரிய மனநல ஆலோசனை வழங்கப்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் சிறுமிக்கு கருக்கலைப்பு நடந்ததாக தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் என்றும் மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே 13 வயது அரசு பள்ளி மாணவியிடம் ஆசிரியர்கள் பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டதைத் தொடர்ந்து மாணவி கர்ப்பமடைந்தார். இந்நிலையில் பலாத்காரத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி பெற்றோர் மற்றும் கிராம மக்கள் பள்ளியின் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் தொடர்பாக 3 அரசு பள்ளி ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டனர். DNA மாதிரிகள் எடுக்கப்பட்டு தொடர் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவியின் பெற்றோர் மற்றும் கிராம மக்கள் பள்ளி முன்பு திரண்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். பர்கூர் DSP Muthukrishnan பேச்சுவார்த்தை நடத்தினார். சம்பவத்தில் தொடர்புடைய ஆசிரியர்களை அழைத்து வந்தால் மட்டுமே சாலை மறியலை கைவிடப் போவதாக பொதுமக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
அது ஒன்று பேசுகிறேன்.
இங்க கூப்பிட்டு வந்தோம் சார், இங்க எடுத்துக்கோங்க. போலீஸ் வந்து என்ன பண்றது? போலீஸ் வந்து நீங்க அவனை பாதுகாப்புல வச்சிருக்கிறீங்க, அவனை பாதுகாப்புல வச்சிருக்கிறீங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.